ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான RC செட்டிப்பட்டியின் பங்கு நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, உண்மையாகவே நம்முடைய ஊர் விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. முன்னாடி இருக்கிற தேரை பார்த்தாவே தெரியுது. அப்புறம் ஆயரை, அருள் பணியாளர்களை வரவேற்க பேண்ட் வாத்தியத்தோடு இப்படி ஊர்வலமாக நாம் இங்கே கோயிலுக்கு வந்தோம். இன்னும் மாலையிலே கேட்க வேண்டும், இன்னும் நிறைய கூட்டம் வரும். எல்லாரையும் பார்த்து சந்தோஷப்படுவோம். தேர் பவனி இருக்கும். ஆண்டவரை நாம் புகழ்ந்தேத்த ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நம் எல்லாருக்கும் இந்த திருவிழாவினால். இது சமூக பங்குதான் திருவிழாவில். ஆனால் சமய பங்கு ஒன்று இருக்கிறது. இங்கிலீஷில் சோஷியல் ஆஸ்பெக்ட் ஆஃப் செலப்ரேஷன். ஒன்றா கூடுறது, ஒரு நல்ல துணிமணி உடுத்துவது, நல்லா சாப்பிட்றது, சந்தோஷமாக பேசுவது, இதெல்லாம் சமூக பங்கு. நிச்சயமாக இவை இல்லாமல் திருவிழா இருக்கவே முடியாது தான். ஆனால் அதை தாண்டி ஒரு ஆயர் என்கிற முறையில் நான் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு திருவிழாவா நம்முடைய மக்களின் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும். மீண்டும் அவர்கள் பழைய மனிதர்களாகவே இருந்துவிடக்கூடாது என்பதில் எனக்கு அக்கறை உண்டு, ஆண்டவருக்கு எதிர்பார்ப்பு உண்டு. அதை ஒருபோதும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த சமயத்தில் இன்றைய இறைவாக்கு பகுதிகளின் அடிப்படையில் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார், எப்படி நாம் உருமாற வேண்டும் என்று அவர் கனவு காண்கிறார் என்பதை நாம் எல்லாரும் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள், சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள். எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் பிரியமான குழந்தைகளே, பிரியமான இளைஞர்களே, இளம் பெண்களே, யாரு உங்களுக்கு கதாநாயகர், யார் உங்களுக்கு ஹீரோ எனும்போது எல்லாரும் அந்த நடிகரை, இந்த நடிகரை, இந்த அரசியல்வாதிய, அந்த மனுஷனை, அந்த பணக்காரனை சொல்லவே கூடாது. இயேசு ஆண்டவர் தான் உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பவர். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் பல இடங்களிலே இந்த சமயத்தெல்லாம் சொல்றேன், சின்ன பிள்ளை அழுதா கூட மொபைலை கொடுத்து இப்படி டான்ஸ் போடு, இவனை போல ஆடு, ஐயோ படு மோசம், அப்பவே கெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் பிள்ளைகளை. ஆண்டவர் தான் நம்முடைய தலைவர். இந்த நடிகை கிடையாது, எல்லாரையும் ஏமாத்துற இந்த நடிகன் கிடையாது, அளவுக்கு அதிகமா பேசுகின்ற இந்த தலைவர்கள் எல்லாம் கிடையாது. யார் தெரியுமா? ஆண்டவர் இயேசு தான். அதுதான் இன்றைக்கு முதல் செய்தி. பாருங்கள், ஆண்டவர் திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அதற்கு பிறகு நற்செய்தி அறிவித்தார், பேய்களை ஓட்டினார், நோயாளிகளை குணப்படுத்தினார். கொஞ்ச நாள் கழித்து சீடர்களிடம் கேட்கிறார், மக்கள் என்னை யாருன்னு பேசிக்கிறாங்க கேட்டார். அவங்க சொன்னாங்க, சில பேர் திருமுழுக்கு யோவான்னே சொல்றாங்க, சில பேர் எலியான்னு சொல்றாங்க, இன்னும் சில பேர் எரேமியான் கூட சொல்றாங்க, குறைந்தபட்சம் நீ இறைவாக்குனர்ல ஒருத்தர் எப்படின்னா சொல்றாங்க. இந்த கேள்வி அவர் கேட்டது அடுத்த கேள்விக்கு தயார் பண்றதுக்கு தான். நீங்க யாருன்னு சொல்றீங்க? உடனேதான் பேதுரு சொன்னார், நீர் மெஸ்ஸியா, உயிருள்ள கடவுளின் மகன், நீர் அபிஷேகம் செய்யப்பட்டவர். இதுதான் பிரியமானவர்களே இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உம்மை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், நீர்தான் என்னுடைய தலைவர், என் வாழ்வு உம் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அப்படிலாம் அழகா திருநா கொண்டாடிட்டு மனம் போனபடி வாழ்ந்தா ஆண்டவர் நமக்கு தலைவர் இல்லைன்னா என்ன பண்றது பாருங்க அன்பார்ந்த மக்களே. ஆண்டவர் இயேசுதானே என்னுடைய தலைவர், அவர்தான் என்னுடைய முடிவுகளை நிர்ணயிப்பவர். அவருக்கு எது பிரியமானதோ அதைத்தான் செய்வேன் என்று நாம் எல்லாரும் சொல்ல வேண்டும். அவர்தான் தலைவர். சீரியல் கூட பார்க்கிறோம், சினிமா எல்லாம் பார்க்கிறோம், சில நல்ல கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க.
ஏன் இந்த உலகத்தில் கூட இயேசுவை பிரதிபலிக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நம்முடைய புனிதர்கள், அன்னை தெரேசா, எத்தனையோ நல்ல புனிதர்கள், நல்ல மனிதர்கள், நம்முடைய மறையிலும் சரி மற்ற மறையிலும் சரி, இப்படி நல்லவர்கள் எந்த அளவுக்கு இயேசுவின் விழுமியங்களை மதிப்பீடுகளை பின்பற்றுகிறார்களோ அந்த அளவுக்குத்தான் நாம் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர்களை மாடலாக, முன் உதாரணமாக நாம் கொண்டு வாழ வேண்டும். இதுதான் இன்றைக்கு நான் சொல்லுகின்ற முதல் செய்தி. கண்ட கண்ட பாடல்களை கேட்டு படங்களை பார்த்து கெட்டு குட்டி சவராக நம்முடைய ஊர் ஆகிவிடக் கூடாது. நம்ம ஊருக்கு பேரே RC Settipatti. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மறை மாவட்டத்தில் எல்லா ஸ்கூலும் RC middle school அப்படின்னு இருக்குதே அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். RC middle school தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரே ஒரு ஊர் தான், நம்ம செட்டிப்பட்டி தான் RC Settipatti, Roman Catholic. ஏன்னா நம்முடைய பாதுகாவலர் பேதுரு ராயப்பர் ரோமைக்கு போனார், சிலுவையிலே தலைகீழாக அறையப்பட்டார். என்னுடைய தலைவனை போல சாக எனக்கு தகுதி இல்லை, எனவே என்னை தலைகீழாக அறையுங்கள். காலு மேல வச்சு தலை கீழே வச்சு. அப்படி அவர் நமக்கு மாதிரி, அவர் பின்பற்றிய இயேசு நமக்கு மாதிரி. ரோமன் காத்தலிக், நம்முடைய தலைவர் ரோமையிலே இருக்கிறார், திருத்தந்தை பிரான்சிஸ். அவர் புனித ராயப்பரின் வழி வந்தவர். அவர் என்ன சொல்லுகிறார் என்று நாம் கேட்க வேண்டும். அவர் எப்படி போதிக்கிறார் என்று நாம் கேட்க வேண்டும். அதையெல்லாம் மறந்துட்டு அவன் சொன்னா, இவன் சொன்னா, இவன் அடுக்குமொழியில பேசினா, இவன் அப்படி கத்துனா, இவன் அப்படி பாடுனா, தயவு செய்து முறைகேடாக வாழ்கின்றவர்களை உங்கள் தலைவர்களாக நீங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நானும் கண்டு பாவிக்க கூடாது. புரியுதா எல்லாருக்கும்? புரியுதா? யார் உங்கள் தலைவர்? இயேசு கிறிஸ்துவே உங்கள் தலைவர். அதுதான் முதல் செய்தி. ரெண்டாவது பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்வது, நம்முடைய தலைவர் நமக்காக துன்புற்றார், நமக்காக பாடுபட்டார், நமக்காக ரத்தம் சிந்தினார்.
நம்முடைய பாதுகாவலர்கள் புனித ராயப்பரும் சின்னப்பரும் ஆண்டவருக்காக, நமக்காக, நம்முடைய நம்பிக்கைக்காக, நாம் நற்செய்தியை தெரிந்து கொள்வதற்காக ரத்தம் சிந்தினார்கள், துன்புற்றார்கள். இரண்டாவது வார்த்தை பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லாரும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்வெல்லாம் துன்பமாகத்தான் இருந்தது. இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம், என்ன, பேதுரு ஜெயிலில் போடுறான் ஏரோது அரசன். ஏன்னா மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்த. ஏற்கனவே அவன் யாக்கோபை சிலுவையில் ஜெயிலில் போட்ட உடனே, கொன்ற உடனே எல்லாருக்கும் சந்தோஷமாயிடுச்சு. உடனே நம்ம பாதுகாவலர் ராயப்பரை சிலுவையில் எருசலேமில் நம்முடைய பாதுகாவலரை அங்கே ஜெயிலிலே அடைத்தான். பாருங்கள், எருசலேமில் எல்லாரும் வேண்டிக்கிறாங்க. அற்புதமா ஆண்டவரின் தூதரால் அவர் விடுவிக்கப்படுகிறார். தூக்கத்தில் நடக்கிற மாதிரி ஜெயிலிருந்து வெளியே வரார். எத்தனையோ லேயர் பாதுகாப்பு, ஆனால் அவர் வெளியே வந்துடுறார். ஏன்னா நம்ம கேள்விப்படுறோம், அவருக்காக எல்லாம் ஜெபிச்சிட்டு இருந்தாங்களா, வந்துட்டார். ஆனால் இன்னொரு கேள்வி என்ன தெரியுமா? இதே பேதுரு ரோமையிலும் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருப்பார், அப்பவும் வேண்டிதான் இருப்பாங்க. ஆனா அந்த சமயத்துல ஆண்டவர் இன்னொரு சம்மனசு அனுப்புனாரான்னு அனுப்பல, சிலுவையில் அரைஞ்சுதான் கொல்றாங்க. நாம் எல்லாருமே துன்புற வேண்டும். துன்புற்று ஆண்டவரை பிரியப்படுத்த வேண்டும். குடும்பத்தாருக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு பவுல் சின்னப்பருடைய திருநாளையும் கொண்டாடுறோம். கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகத்தில் லிஸ்ட் போடுறார். என்ன லிஸ்ட் போடுறார்? எத்தனை தடவை ஜெயிலில் இருந்தேன், எத்தனை தடவை கப்பல் சிதைவு, எத்தனை தடவை பட்டினியா கிடந்த, எல்லாம் லிஸ்ட் போடுறார். சில தாய்மார்கள் எனக்கு தெரியும், பிள்ளைங்களுக்காக அவர்கள் கையெல்லாம் காய்ப்பு காய்த்தது, பாத்திரம் விளக்கி வேலை செஞ்சு. சில தந்தையர்கள் இப்படித்தான். சில பேர் நான் பார்த்துருக்கிறேன், டிவிஎஸ் 50யில் ஒரு குட்டி லாரியிலே எடுத்துகிட்டு போகிற பொருளை எடுத்துகிட்டு போவார் ஒரு அப்பா, விற்கிறதுக்கு, ஜாமான் விற்கிறதுக்கு எல்லாம். நான் அப்படியே அவரை பார்த்து தலை வணங்குகிறேன். இந்த மனுஷன் பாருங்க, எப்படியாவது 4 காசு சம்பாதிச்சு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு கஷ்டப்படுறாரே, கண்ணீர் வடிக்கிறாரே என்று நான் நினைப்பேன்.
இப்படி இல்லாமல் துன்புறாமல் மற்றவர்களை துன்புறுத்துகின்றவர்கள் செட்டிப்பட்டியில் இருக்கவே கூடாது. அது RC Chettipatti அல்ல, மோசமான செட்டிப்பட்டி ஆயிடும். ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு இளைஞர் இளம் பெண்களும் குடும்பத்திற்காக துன்புற வேண்டும், ஆண்டவருக்காக துன்புற வேண்டும். இரண்டாவது வார்த்தை, பிள்ளைகளே, இன்றைக்கு பெற்றோருடைய துன்பங்களை பார்க்கின்றீர்கள். நீங்கள் எல்லாரும் அவர்களுக்காக துன்புற தயாராக வேண்டும். சில பிள்ளைங்க வயசான அப்பா அம்மாவை பார்த்து எரிச்சல் அடையுது. எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள். விழித்திருந்த ராத்திரிகள், சிந்திய வியர்வைகள், வடித்த கண்ணீர்கள் உங்களுக்காக எவ்வளவு மறந்து விடலாமா? அந்த பெற்றோரை நான் பாதுகாப்பேன், அந்த பெற்றோருக்கு வாழ்வு கொடுப்பேன். பாருங்க, இதுதான் நம்முடைய வாழ்க்கை. பாருங்கள், துன்புறுவது அதுதான் கிறிஸ்தவா, தியாகம் செய்வது அதுதான் கிறிஸ்தவ. ஒரு பணக்கார அழகான காரை நிறுத்தி வச்சிருக்கிறார் ரோட்ல. அப்போ ஒரு பையன் அதை பார்க்குறான். இது என்ன இந்த காரு உங்களுடைய காரா, எவ்வளோ விலை? இல்லை இல்லை, எங்கள் அண்ணன் எனக்கு கிஃப்ட் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறார் அந்த பணக்கார். உடனே அந்த பையன் என்ன சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன் நான், எனக்கு ஒரு அப்படி அண்ணன் இருக்கக்கூடாதா, எனக்கு ஒரு கார் கிடைக்குமே அப்படிதான் நினைப்போம். ஆனால் நினைக்கல. இவன் என்ன சொன்னான்னா, நான் அப்படி ஒரு அண்ணனாக இருக்கக்கூடாதா, 12 வயசு தான், எனக்கு அப்படி ஒரு அண்ணன் இருக்கக்கூடாதான்னு சொல்லி அவன் நான் அப்படி ஒரு அண்ணனாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொன்னான். சரி வரியாப்பா, என் காரில் கொஞ்சம் தூரம் கொண்டு போகிறேன், உன் வீட்டு வரையும் கொண்டு போகிறேன். அந்த பணக்காரரு அந்த காரில் அவனை கூட்டிகிட்டு போனாராம். போன உடனே இங்கே தான் இருக்கு எங்கள் வீடு அப்படின்னு காட்டினா இறங்கிறேன்னு சொன்னான். கொஞ்சம் இருக்கிறீங்களா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வீட்டில் இருந்து அவன் அவனுடைய நடக்க முடியாத தம்பி, பேரலிட்டிக் அட்டாக், நொண்டி தம்பியை தூக்க முடியாத தூக்கிட்டு வந்தான். தம்பி, இந்த காரை பாரு, நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு வந்து உனக்கு இது போல ஒரு கார் வாங்கி நான் உன்னை ஊரெல்லாம் சுத்தி காட்டுவேன் பாரு.
துன்புற தயாராகிவிட்டான் அந்த 12 வயசு பையன். இதுதான் கிறிஸ்தவா. தன்னை பற்றி நினைக்கவில்லை, என் பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டும், என் அண்ணன் நன்றாய் இருக்க வேண்டாம், என் குடும்பம் நன்றாய் இருக்க வேண்டும். பவுல் தன்னுடைய துன்பங்களை பட்டியலிடும் போது சொல்லுகிறார், பாருங்கள், உங்களை பற்றிய கவலையே என்ன தின்னுடும் போல இருக்கு, பாருங்க, இதெல்லாம் துன்பப்பட்டேன், எல்லாத்தோட பெரிய துன்பம் என்ன தெரியுமா? உங்களை பற்றி கவலை தான். எவ்வளோ பெற்றோர்கள் இப்படித்தான் பிள்ளைகளை பற்றி, பேர பிள்ளைகளை பற்றி கவலைப்படுகிறார். இரண்டாவது, இன்றைக்கு ஆண்டவர் சொல்வது, பிரியமானவர்களே, நம்முடைய ஆதார் கார்டு அதுதான். ஆதார் கார்டு கவர்மெண்ட் இதுலேருந்து வாங்கி இருக்கிறோம். ஆதார் கார்டு என்ன? நான் பட்ட காயம்தான் என்னுடைய ஆதார் கார்டு. உயிர்த்த ஆண்டவர் அதைத்தானே காட்டுகிறார். பாருங்கள், தன்னுடைய தழும்புகளை காட்டினாரா? உன்னுடைய ஆதார் கார்டு உன் குடும்பத்துக்காக நீ பட்ட தழும்பு. அந்த ஆதார் கார்டு இல்லாம நீ மோட்சத்துக்கு போகவே முடியாது. மற்றவங்க உயிரை எடுத்தினா கண்ணீருக்கு காரணமாக இருந்தா நீ ஆண்டவருடைய பிள்ளை கிடையாது. RC Settipatti என்ற ஊர்ல இருக்கவே தகுதி இல்லை. மூணாவது, இன்னைக்கு பார்க்குறோம், எல்லாம் ஒரே ஜெபந்தான். இதெல்லாம் எப்படி முடியும்? இயேசுவை தலைவராக கொண்டிருப்பது எப்படி? மற்றவர்களுக்காக துன்புறுவது எப்படி? நாம் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் கேட்கிறார். இந்த முதல் வாசகத்தில் கேட்டோம், திரு அவை ராயப்பருக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தது. ஜெபத்தினால் துன்புற முடியும். ஜெபத்தினால் ஆண்டவரை தலைவராக ஏற்று அவருக்கு சாட்சியாக வாழ முடியும். ஜெபமின்றி ஜெயம் இல்லை. பவுல் முக்கியமான இரண்டாவது பகுதியில் அழகா சொல்றார், சீரியதொரு பந்தயத்தில் ஓடினேன், ஓட்டத்தை முடித்து விட்டேன், நம்பிக்கையை பாதுகாத்தேன், வெற்றி வாகை காத்திருக்கிறது. தொடர்ந்து சொல்றார், சிங்கத்தின் வாயிலிருந்து என்னை காப்பாற்றினார். தானியேலை நினைச்சார் போல இருக்கு. எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் காப்பாற்றுகிறவர் யார்? ஆண்டவர் தான். இன்றைய தியான பாடல்ல அழகா பாடணும். எல்லா வகை நெருக்கடியிலிருந்தும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டேன், ஆண்டவர் காப்பாற்றினார். பிரியமான RC Settipatti மக்களே, நம்பிக்கையாளர்களே, கிறிஸ்தவனா யாரு? நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜெபிக்கிறவங்க தான் கிறிஸ்தவங்க. ஜெபிக்கிறதுனா என்ன? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது.
ஜெபிக்கலைன்னா RC Settipatti கிடையாது, வேற ஏதாவது ஒரு இனிஷியல் போட்டுக்கோ. இனிமே RC செட்டிப்பட்டியா யாரும் காலையில ஜெபிக்கிறது இல்லை, சாயந்தரம் ஜெபிக்கிறது இல்லைன்னா அது RC Settipatti கிடையாது. சிங்கத்தின் வாயிலிருந்து காப்பாற்றக்கூடியவர். தானியேலுக்கு என்ன ஆயிற்று? சிங்கம் இருந்தது, கடிக்கும், செத்துடுவாரு, சாப்பிடுவாரு நினைச்சாங்க. பார்த்தா சிங்கம் வந்து தலையணை ஆகிவிட்டது. ஆண்டவர் உன்னோடு இருந்தால் சிங்கம் உனது தலையணை. ஷேதாக், மேஷாக், அபேத்நேகோ நெருப்பிலே கிடந்தார்கள். ஆண்டவர் உன்னோடு இருந்தால் சூளையிலே தள்ளினாலும் அது உனக்கு ஏசி மாதிரி இருக்கும். ஏன்னா ஆண்டவர் கூட இருக்கிறார். ஜெபம், வல்லமையுள்ள ஜெபம், அதுதான் மிக மிக முக்கியமானது. பவுல் மீண்டும் மீண்டும், பேதுரு மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்வது அவருடைய கடிதத்தில், ஜெபியுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு துணையாயிருப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் தலைவர். ஆண்டவருக்காக, குடும்பத்துக்காக துன்புறுவோம். அந்த ஆண்டவரை நம்பி ஜெபிப்போம். இப்படி நம் வாழ்வு உருமாறட்டும். நம்முடைய பாதுகாவலர்கள் புனித ராயப்பர், புனித சின்னப்பர் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவின் வழியில் நாம நம்புவோம், துன்புறுவோம், ஜெபிப்போம். ஆமென்.